இந்திய கிரிக்கெட் அணி T20 captain Suryakumar Yadav மற்றும் இந்திய வீரர்கள் இன்று கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை புற்றுநோய் ஆராய்ச்சி சிகிச்சை மையத்தில் இலவச புற்றுநோய் சிகிச்சை பெறும் 14 குழந்தைகளை நேரில் சந்தித்து அவர்களுடன் உரையாடினர். புச்சிபாபு கிரிக்கெட் போட்டி 2024இல் கலந்து கொள்ள கோவை வந்துள்ள இந்திய கிரிக்கெட் அணி T20 captain Suryakumar Yadav மற்றும் இந்திய வீரர் ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ளிட்ட மும்பை அணியின் வீரர்கள் இன்று ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் ஒரு அங்கமான ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் இலவச புற்றுநோய் சிகிச்சை பெற்று வரும் 14 குழந்தைகளை நேரில் சந்தித்தனர். 2024 T20 உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இந்தியா விளையாடிய போது சூரியகுமார் யாதவின் அதிரடி கேட்ச் போட்டி இந்திய அணிக்கு சாதகமாக மாறியது. இதற்கு பின் இந்திய தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி வெற்றி பெற்றது. அதன் பிறகு ஒவ்வொரு இந்திய கிரிக்கெட் ரசிகர்களின் ஹீரோவாக மாறிய சூரியகுமார் யாதவ் கோவையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை ஊக்கப்படுத்தி அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியை வரவழைத்தார். இதன் மூலமாக ஹீரோவுக்கு ஒரு படி மேல் சென்றுள்ளார் என மருத்துவமனை வட்டாரம் தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் செயல்படும் இலவச புற்றுநோய் சிகிச்சை வார்டில் உள்ள குழந்தைகள் சூரியகுமார் யாதவ் மற்றும் குழுவை சிவப்பு ரோஜாக்கள் வழங்கி மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். இதையடுத்து வீரர்கள் குழந்தைகளின் மினி கிரிக்கெட் பேட்களில் கையொப்பமிட்டு அவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். சில குழந்தைகள் சூரியகுமார் யாதவ் உரையாடி அவர்களின் ஆர்வங்களை குறித்து கேட்டறிந்தார். தங்களுக்கு பரிசளித்த வீரர்களுக்கு சூரியகுமார் யாதவ் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் உருவப்படங்களை நினைவு பரிசுகளாக குழந்தைகள் வழங்கினர். இந்த குழந்தைகள் அனைவரும் விரைவில் குணமடைய வேண்டும் என சூரியகுமார் யாதவ் மற்றும் குழுவினர் வாழ்த்தினர். இதையடுத்து இந்த வார்டில் குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை மற்றும் சிகிச்சையின் காலம் குறித்து சூரியகுமார் யாதவ் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மைய இயக்குநர் டாக்டர் பி குகனிடம் கேட்டறிந்தார். டாக்டர் பி குகன் குழந்தைகளுக்கு இங்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் அவற்றின் விளைவுகள் பற்றி அவரிடம் விளக்கினார். இந்த வார்டு இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களால் 2005ஆம் ஆண்டில் திறந்து வைக்கப்பட்டதாகவும், இதில் இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்ட புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இலவசமாக சிகிச்சை பெற்றுள்ளனர் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் SNR sons அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர், தலைமை செயல் அதிகாரி CV Ramkumar, Sri Ramakrishna புற்றுநோய் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் பி குகன், புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கார்த்திகேயேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.